இன்றைக்கி வீடியோவில் Appam எப்படி வந்து ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: பச்சரிசி ஒரு கப், புழுங்கல் அரிசி ஒரு கப், உளுந்து 1/4 கப், வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன். அரிசியும் உளுந்தையும் நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். அரிசி தனியாகவும் உளுந்து தனியாகவும் நீங்கள் வந்து ஊற வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஊறினா போதும். நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அதில் இருக்கிற தூசிலாம் போகும். இப்போ அதில் இருக்கிற தண்ணியை நம்ம வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம வந்து கிரைண்டரில் அரைச்சிக்க போகிறோம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்ச உளுந்தை வந்து சேர்த்துக்க போகிறோம். கூட தண்ணியை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து அரைச்சி வரும். டெக்ஸ்சர் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ நம்ம அரிசியும் சேர்த்துக்க போகிறோம். சேர்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த லெவல் தெரியும். இல்லாட்டி தண்ணி அதிகமாயிரும். இந்த ஆப்ப மாவை அரைச்சி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துலேருந்து 40 நிமிஷம் ஆகும். அது கிரைண்டரில் அரையும் போது சைட்லேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து தள்ளி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா ஃபைனாக வரும். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கோங்க.
இப்போ அந்த மாவை நீங்கள் வந்து வேறு ஒரு யானத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி கை யூஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். பிகினர்ஸ்க்கு நீங்கள் வந்து ஸ்பூனால் யூஸ் பண்ணுறதே வந்து பெட்டரு. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணி விட்டு நீங்கள் வந்து உங்கள் கிரைண்டர் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி வச்ச மாவில் 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மூடி ஒரு நைட் ஃபுல்லாக அட்லீஸ்ட் ஒரு 8 மணி நேரமாச்சும் நல்லா ஊறணும். 8 மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். கிரைண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அதுலேருந்து தேங்காய் பால் கிடைக்கும். தேங்காய் வந்து நீங்கள் அரைச்ச உடனே இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கும். பட் அதிலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டினீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு அந்த மில்க் வரும். பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 2 வாட்டி வந்து அதுலேருந்து நீங்கள் வந்து மில்க் வந்து எடுத்துக்கலாம். 8 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு நீங்கள் வந்து ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா உப்பி வரும் உங்களோட ஆப்பம். 2லேருந்து 3 டீஸ்பூன் சுகரும் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம ரெண்டாவது எக்ஸ்ட்ராக்ட் பண்ணோம்ல பால், அதை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம் இந்த நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவோட. இப்போ நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவோட பதம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத் அண்ட் லிக்விடாக இருக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வச்சோம்ல அந்த தேங்காய் பால், அதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்க போகிறோம். அது கூட கொஞ்சமாக ஏலக்காய் பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு ஆப்ப கடாயில் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்க போகிறோம். நீங்கள் கரண்டி வந்து நல்லா அதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு கரண்டி இருக்கும், அது நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரும். அதே மாதிரி அது ஊற்றிட்டு நம்ம தோசை மாதிரி தீட்டக்கூடாது, இந்த மாதிரி வந்து டேர்ன் பண்ணி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை அப்படியே மூடி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணோன்னா அதுவே வந்து ரெடி ஆயிரும். நம்ம யூஸ்வல் தோசை மாதிரி ரெண்டு சைடு திருப்ப தேவையில்ல, ஒரே சைட்லேயே வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்துடும். கம்மியான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு கூடவே தொட்டுக்க சூப்பரான கோகோனட் மில்க்கும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ ஒரு எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்து எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி.